Hi friends, welcome to Made with Love. இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் தாங்க பார்க்க போறோம். அதுக்கு நான் முதல் பாதாம் எடுத்து ஊற வச்சுக்கிறேன். பத்து பதினஞ்சு பாதாம் எடுத்து ஊற வைக்கணும். அப்புறம் இன்னொரு பவுல்ல பிளாக் கிரேப்ஸு, அப்புறம் மூணு அத்திப்பழம் எடுத்திருக்கேன். நீங்க எத்தனை நாள் எடுத்துக்கலாம், நம்ம இஷ்டம் தாங்க. பேரிச்சம்பழம் சீட்ஸ் எடுத்துட்டு நான் ஒரு அஞ்சு பேரிச்சம்பழம் சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாமே ஓவர் நைட் ஊறணும். பாதாமை சேர்த்து ஊற வைக்கக்கூடாது, தனியாக தான் ஊற வைக்கணும். நல்லா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். இது ஓவர் நைட் ஊறின உடனே நம்ம காலையில அப்படியே எடுத்து அரைச்சிடலாங்க. மிக்சியில போட்டு அடிச்சிடலாம். இந்த பாருங்க, இந்த அளவு ஊறி இருக்கு பாருங்க. இந்த தண்ணியோடய நம்ம அப்படியே மிக்சியில ஊற்றி அடிச்சிடணும். பாதாம் ஊற வச்ச தண்ணியை மட்டும் சேர்க்கக்கூடாது. அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு நம்ம பாதாம் மட்டும் எடுத்து தொலியை உரிச்சு மிக்ஸ் பண்ணிக்கணும். தோலோடையும் போட்டுறாதீங்க, பாதாம் தோல் போடக்கூடாது. எல்லா இதுலையும் தோலியை உரிச்சு சேர்த்து மிக்சியில அடிச்சு போட்டு அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஜூஸ் வாரத்துல ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வர்றதுனால நம்ம ரத்தத்துல உள்ள ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்க செய்யுங்க. முடி கொட்டுற பிரச்சனையை சரி பண்ணுது. நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கே நல்ல மாற்றம் தெரியும். இந்த ஜூஸ்ல நிறைய சத்து இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேட் வித் லவ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப்.